அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி பவித்ரா, உதவி பேராசிரியர். நாம் இன்றைய காணொளியில் காணவிருப்பது சங்க இலக்கிய நூல்கள். சங்க இலக்கியம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, நம் தமிழின் மிகவும் தொன்மையான இலக்கியங்கள் சங்க இலக்கியங்கள். இந்த சங்க இலக்கிய நூல்கள் கிபி இரண்டாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் வாழ்ந்த சங்ககால நம் தமிழ் மக்களுடைய வாழ்வையும் அவர்களுடைய பண்பாட்டையும் வரலாற்று நோக்கில் எடுத்துரைப்பதாக இந்த சங்க இலக்கிய நூல்கள் அமைகிறது. இந்த சங்க இலக்கிய நூல்கள் சேர, சோழ, பாண்டியர் என்னும் தமிழ் மன்னர்கள் ஆட்சி புரிந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட ஒரு இலக்கியங்களாக நாம் பார்க்க முடிகிறது. இந்த சங்க இலக்கியத்துல மொத்தம் எத்தனை நூல்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு நூல்கள். இந்த சங்க இலக்கியத்தை எட்டு தொகை, பத்து பாட்டு அப்படின்னு இரண்டு பிரிவுகளா பிரிச்சு எட்டு தொகை என்னும் நூலில் பல்வேறு புலவர்களால் எழுதப்பட்ட எட்டு தொகை நூலும் தனித்தனி புலவர்களால் எழுதப்பட்ட பத்து பாடல்களும் சேர்ந்து மொத்தம் பதினெட்டு நூல்கள் சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்னு நாம பார்க்க முடியுது. இந்த சங்க இலக்கிய நூல்கள் எதை பத்தி சொல்லுது அப்படின்னா, நம்மளுடைய பண்டைய தமிழர்கள் தங்களுடைய வாழ்வை அகம் புறம் அப்படின்னு இரண்டா பிரிச்சு வாழ்ந்திருக்காங்க. அகம் அப்படிங்கிறது காதல் சார்ந்த களவு கற்பு எனும் வாழ்வியல் பத்தி கூறுவது அக இலக்கியங்கள். புற இலக்கியங்கள் என்பது போர் சார்ந்த வீரம் நிறைந்த வெளியுலக வாழ்வை பத்தி சொல்லுவது. இப்படி அகம் புறம் அப்படின்னு ரெண்டா பிரிச்சு எழுதப்பட்ட நூல்தான் சங்க இலக்கிய நூல்கள். இந்த சங்க இலக்கிய நூல்களுக்கு பல்வேறு வேறு பெயர்கள் இருக்கு. பத்து பாட்டு எட்டு தொகை, பாட்டும் தொகையும், பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு இந்த பதினெட்டு நூல்களை குறிப்பிட்டு சங்க இலக்கியத்திற்கு வேறு பெயர்கள் கொடுக்கப்படுது. இந்த சங்க பதினெட்டு சங்க இலக்கிய நூல்களுள் நாம நம் காணொலியில் காணவிருப்பது எட்டு தொகை நூல்கள். எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, பல்வேறு புலவர்களால் பல்வேறு காலகட்டத்தில் பாடப்பட்ட எட்டு தொகை நூல்கள் தான் எட்டு தொகை நூல்கள். இந்த எட்டு நூல்களுமே ஆண்பால் புலவர்கள், பெண்பால் புலவர்கள் அப்படின்னு பல்வேறு தரப்பினரால பல்வேறு காலகட்டங்கள்ல பாடப்பட்டு தொகுக்கப்பட்ட ஒரு நூலா நாம் பார்க்க முடியுது. இந்த எட்டு தொகை அகம் சார்ந்தது, புறம் சார்ந்தது, அகமும் புறமும் சார்ந்தது அப்படின்னு மூன்று பிரிவுகளா பிரிக்கப்பட்டிருக்கும். இந்த எட்டு நூல்களையும் நாம தெரிஞ்சுக்கும் விதமா ஒரு பழம் பாடல் ஒண்ணு காணப்படுகிறது. அது என்னன்னு பார்த்தோம்னா, நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியொடு அகம் புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை அப்படின்னு ஒரு பழம்பாடல் இந்த எட்டு நூல்களையும் குறிக்கும் வண்ணம் காணப்படுகிறது. இப்போ இந்த எட்டு நூல்களை நம்ம சொன்னோம் இல்லையா, அகம் புறம் அகப்புறம் அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்குன்னு. அந்த பிரிவுகள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. இந்த ஐந்து நூல்களும் அகம் சார்ந்த நூல்களா காணப்படுகிறது. இந்த ஐந்து நூல்கள்ல எதை பத்தி அதிகமா சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பண்டைய காலத்தில் வாழ்ந்த தமிழ் மக்களோட காதல் சார்ந்த வாழ்க்கை. இப்ப தலைவன் தலைவிக்கு இடையே நிகழக்கூடிய காதல், களவு, கற்பு அப்படின்ற இந்த இல்லற வாழ்க்கையை பத்தி பேசக்கூடியதா இந்த அகம் சார்ந்த நூல்கள் இருக்கு. இது வெறும் காதல் பத்தி மட்டும் பேசாம பண்டைய மக்களோடைய பண்பாடு, அவங்களோட நம்பிக்கைகள், அவங்களோட அறிவியல் சிந்தனை, இது எல்லாத்தையும் பத்தியும் கூறும் விதமா இந்த அகநூல்கள் காணப்படுகிறது. அடுத்து புறம் சார்ந்த நூல்கள். புறம் சார்ந்த நூல்கள் புறநானூறு, பதிற்று பத்து. இந்த புறநானூறு, பதிற்று பத்து அப்படின்ற இரண்டு நூல்களுமே சங்ககால மக்களுடைய போர் சார்ந்த வாழ்க்கை. ஏன்னா அந்த காலத்துல நிறைய போர்களெல்லாம் ஏற்பட்டிருக்கு. அப்ப அந்த போர் சமயத்துல நம் தமிழ் மக்கள் எப்படி வீரம் மிகுந்தவர்களா தங்களோட வாழ்க்கைய அமைச்சுக்கிட்டாங்க அப்படின்றத இந்த புறநூல்கள் வாயில.